இரங்கல் தீர்மானம்.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ராணிப்பேட்டை நகர கழகத்தின் சார்பில் இன்று கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் ஆர் குமரன், ராணிப்பேட்டை நகர அவைத் தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் கே பி சந்தோஷம், ராணிப்பேட்டை நகரமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை நகர செயலாளர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக
உச்சகட்டமாக இந்த
கே சி வீரமணி முன்னாள் அமைச்சர் அவர்கள், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டார்.
கட்சியுடைய தலைவர்
மற்றும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமைவதற்காக நாம் இப்பொழுதிலிருந்தே சிறப்பாக செயல்பட வேண்டும். அடையாள அட்டையை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கொண்டு அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இரட்டலை சின்னத்திற்கு இப்பொழுதிருந்தே நாம் ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எல்லாம் சொல்லி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்க வேண்டும் என்று பேசினார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் பி தியாகராஜன் அவர்கள், நகர மாவட்ட பிரதிநிதி அவர்கள் நன்றி உரை வழங்கினார். செய்திக்காக ஈஸ்வரன்.
இது இந்த ராணிப்பேட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியாருடைய இதயத்திலே அவருக்கென ஒரு தனி இடத்தை பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எஸ் எம் சுகுமார் அவர்களே, நண்பர் வி கே ஆர் சீனிவாசன் அவர்களே.